ஏன்டா
ஏண்டா
ஏய், என்ன அறிவுதா இல்லையா?
உன்னை நான் கேட்கணும் அந்த கேள்வி.
என்ன கேட்க?
ஆனா நீ நாட்டு இளவரசனால கேட்காத தப்புன்னு நின்னுங்கிற. என்ன வேலை பண்ற நீ?
என்ன என்ன வேலை?
சின்ன புலத்தனமா இதெல்லாம் ஒரு இதெல்லாம் என்ன வேலை?
ஒரு 5 நிமிஷம் லேட் ஆகல விடுங்க.
ஏந்து முதல்ல ஏந்து ஏந்து இங்க வாங்க. நீ என்ன வேலைக்கு இறங்கிக்கிற?
படிவே இவ்வளவு வாசனையா இருக்குது.
டேய், நாத்தத்தெல்லாம் புடிய தூக்கி போடாத.
இதுவோட நாத்தம்.
டேய், நான் சொல்றது கேட்டா நீ என்ன வேலை இறங்கிக்கிற? என்ன வேலை இறங்கி இந்த நாடு ஓணும், அதனால இறங்கிக்கிற.
இந்த நாட்டை அடைய வேண்டும். ஆமா.
இது போல ஒரு பொம்பளை பிடிச்சி வீசுன்னு நாட்டு மக்கள் எல்லாம் பேசுவாங்க. டேய், உன் பொம்பளை பொறிக்கிறா, இந்த நாட்டை ஒப்பாடிக்கிறான்னு பேசுவாங்க.
ஆ ஆ
டேய், திரும்ப மாதிரி என்னடா பாய்க்கிறான்? நான் சொல்லக்கூடாத யாரும். டேய், அதனால நான் சொல்றேன், இந்த பாய்க்கெல்லாம் வச்சுக்காத. இந்த அதெல்லாம் வச்சுக்க நாட்டை கொடுக்க மாட்டாங்கடா, கல்லால் அடிச்சு தேத்துவாங்க இவன் பொம்பளை பொறிக்குன்னு சொல்லிட்டு.
இப்ப என்ன செய்ய?
அது பின்னா சரி தமிழ் இட்டாட விட்டுரு. இட்டாட நாடு வர வரைக்கும் நீ எதுவும் ஏற்ற
சேவன் பவளபுரி நாட்டை அடைந்த பிறகு
இந்த குரலை மட்டும் மாத்தி வேற எதுவும் மாத்தாதீங்க. இதை மட்டும் மாத்துற. டேய், அதுக்கு நான் எப்படியோட பேச சொன்னேன்? நார்மலா பேசுறா.
தக்க நேரத்தில் என் அறிவுக்கண்ணை திறந்த அருமருளே, மறக்க மனமிருந்தால் மறந்திருப்பேன், இருப்பது ஒரு மனம்.
பரம்பொருள்.
உன்னை மறக்க
டேய், சொல்றதுக்காக போடா, நாடு ஒண்ணா போடா, கவி போடா.
என் நண்பன் என்றால் உன்னைத்தானே.
டேய்,
கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்க, கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்க.
கவிதை போடாத விட மாட்டான் ஆயா ஆடு பத்துமா வச்சுக்க, ராத்துக்கு போய் கவிதையா சொல்லிங்கிறான்.
புறப்படு.
போடா போடா போடா.
அடுத்த
ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வரட்டுமே. அடியம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே. அடியம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே. ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வரட்டுமே. அடியம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே. அடியம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே.
மாப்பிள்ளை கல்யாணம் வீதி ஊர்கோலம் உடமுடிச்சி போய முறிச்சி ஓடி வர வாண்டி. பார்த்தா ஊர் வணங்கும் பிள்ளை நல்ல மாப்பிள்ளை கையும் அழகு காலும் அழகு கட்டழக தாண்டி நான் பார்த்து பொண்ணு கேட்டாலும் ஓன்னு சொல்ல மாட்டாண்டி. நகரத்துக்கு சேல வாலிபத்து வேலை.
அண்ணி, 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 ஏன் அழுவுறீங்க? ஏன் அண்ணி அழுவுறீங்க?
ஒண்ணும் இல்லப்பா.
என்ன அண்ணன் எதனா அடிச்சாரா உங்களா? அவர் அடிக்க மாட்டார், நீங்க ஒன்றும் அடிப்பீங்க.
நான் ஏன் அடிக்க போறேன் ஒண்ணு?
என்னாச்சு அண்ணி? என்ன?
ஒண்ணும் இல்லை. நீ சாப்பிட்டியா இல்லையா?
இன்னும் இல்லை அண்ணி.
வா சாப்பிடு வா.
சாப்பாடு அப்புறம் இருக்கட்டும், நீங்க ஏன் அழுவுறீங்க?
பசிக்குதா? வேற ரசம் ஊத்துற சல சல சலன்னு ஊத்துற சாப்பிட்டு வாடா. என்னங்க?
ஏன் அண்ணி அழுவுறீங்க?
ஒண்ணும் இல்லை சங்கரு, வா நீ சாப்பிடுன்னா.
என்ன சாப்பாடு அப்புறம் இருக்கட்டும், நீங்க ஏன் அழுவுறீங்க?
குடி கொஞ்சம் அமைதியா இருங்க.
யாருன்னா உங்களை எதனா திட்டாங்களா?
சொல்றேன் மூஞ்சி எத்தனை சொல்றேன். ஐயோ கொஞ்சம் அமைதியா இருங்க. சைலன்ஸ். என்னன்னா நான் அதுக்கெல்லாம் அல்ல, நான் அழுறது காரணமே வேற.
என்ன நீ வேற என்ன? ஏன் என்ன உங்களுக்கு?
எங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன். முனிமாக்கா முனிமாக்கான்னு ஒருத்தவங்க வீட்டுக்கு போயிருந்தேன்.
சரி, அதுக்கு என்ன?
அங்க ஏண்டி போனேன்னு இப்போ வந்து அழுது உட்காந்துங்கிறேன்.
ஏன் நீ அங்க போனதுக்கு என்ன குறை இப்போ?
நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட் அந்த அக்கா. என்னோட நான் ஒரு 5-6 வயசு பெரியவங்க தான்.
சரி,
நல்லா க்ளோஸாக பழகுவோம். அந்த இல்லை வேணாம் வா, மீன் வறுத்துக்கிற சாப்பிடுவா.
ஏன் அழுவுறீங்க? அழாத சொல்லுங்க. மீன் அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், நீங்க ஏன் அழுவுறீங்க சொல்லுங்க. அங்க போனதுனால என்ன? உங்க ஃப்ரெண்டு தானே பார்க்க போனீங்க.
அந்த அக்கா கிட்ட பேசியிருந்தேன்னா அந்த அக்கா சொன்னாங்க, ஏண்டி ஏண்டி மீனா ரொம்ப நாள் ஆச்சு உன்னெல்லாம் பார்த்து வர்றதே இல்லை, எங்கே தான் போகிறேன் என்ன தான் செய்யற ஒன்றும் தெரிய கூட மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்க.
ம்,
இல்லைக்கா இந்த மாதிரி ஆயிடுச்சு, நான் அரண்மனையில் வாக்கப்பட்டுட்டேன் அப்படின்னு சொன்னேன்.
சரியா தான் சொல்லியிருப்பீங்க.
அப்படி இப்படின்னு எல்லா கதையும் நாங்கள் பேசியிருந்தோம்மா.
சரி,
நீ எந்த வேலைக்கும் வரது இல்லையாங்காட்டியும் ஏரி வேலை கூட வரலையாங்காட்டி ஏரி வேலை உங்க அக்காத்தி விட்டு நான் பேசும்போது நீ குக்கு குக்கு
ம், காலையில தூரமா போவாரு.
இங்க ஏன் வீட்டான கத்தி கிடக்கணும் வந்து ஐயா மூஞ்சி பாரு. அப்படி அப்படி நடிக்கும் வருது இவ்வளோ சாப்பிட்டு அப்படி என்னக்கா என்னை பத்தி அப்படி பேசுறாங்க, என்ன ஏதுன்னு அந்த அக்காவை நான் கேட்கும்.
நீங்க கேட்டீங்க.
நான் கேட்டவன அந்த அக்கா சொல்லுது, இல்லடி ஏரி வெள்ளை எல்லாம் இந்த அக்காத்துக்குன்னு உன்னை பத்தி தாண்டி அப்படி பேசுறாளுங்க அப்படின்னு அந்த அக்கா சொல்லிச்சா.
என்ன? அவங்க பேசியிருப்பாங்க. என்ன பேசியிருப்பாங்க? இதுக்கு முன்ன நீங்க நாட்டி ஆடி இருந்தீங்க, ஏரி வேலைக்கெல்லாம் போனீங்க அப்படின்னு பேசியிருப்பாங்க. இப்போ யாரு நாட்டியெல்லாம் மகாராணி ஆகிட்டீங்க, அதனால பணக்கார குடும்பம் என்ன ஏதுன்னு பேசியிருப்பாங்க.
ஆ அப்படி என்னை பத்தி பெருமையா பேசினா கூட சரி பேசுறோம் பேசுறோம் ஏதோ அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருப்பேன். அப்படிலாம் பேசவே இல்லை.
வேற
எல்லாம் என்னக்கா சொல்றாங்கன்னு அந்த அக்கா நான் கேட்டேனா, அந்த அக்கா சொல்லுது, மீனா மீனா இந்த மாதிரி உங்க மச்சன் நீ வச்சுங்கிறியாண்டி.
கேட்டீங்க. அண்ணி நீங்க சொல்ல வேண்டியது மச்சனை யார் என் மகன் போல சொல்ல வேண்டியதானே?
நான் எம்மா சொன்னேன், நான் சொன்னேன், ஏக்கா ஏக்கா நான் இத்தனை வருஷமா புள்ள பத்துக்காம இருக்கணும் என்னத்துக்கு?
ஏன் இருக்கிறேன்?
எனக்கு பொண்ணு மாதிரியா நாத்தனா இருக்கிறா, எனக்கு புள்ள மாதிரியா மைத்தன இருக்கிறாரு, எனக்கு நாங்க அதுக்கப்புறம் குழந்தை அப்படின்னு ஒரு குழந்தை பெத்துனா கூட என் மச்சனை எல்லாரும் நான் பார்க்க மாட்டேங்க, வேறுபாடு ஆயிடும்.
ஆமா நாத்தனார். ஆமா
அதுக்காக நான் புள்ள பெத்துக்காம இருக்கிறேன்.
சரியா தான் சொல்லிருக்கேன். அழாது அழாதீங்க, நீங்க சரியா தான் சொல்லுங்க. அவங்க தான் தப்பா புரிஞ்சுன்னு
என்னத்துக்கு என்ன இப்படி பேசுறாங்களே
அழாதீங்க அழாதீங்க.
அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்ப்பா, அவங்களே அம்மா பேசும்போது நான் எதுக்கு சும்மா கிடப்பேன்,
கதை எடுக்கிறாங்க.
அதனால
வச்சுக்கலாம்.
என்னத்தை வச்சு அண்ணி நான் யார் உங்களுக்கு? மகன் போல. நீங்க யார் எனக்கு? அம்மா போல. அண்ணி அம்மா கத்துது, அண்ணி தான் அம்மா.
ஐயோ அப்படிலாம் நினைக்காதப்பா, அதெல்லாம் தப்பா நினைக்காத.
என்ன
என்ன இல்லை, ஒய்ஃப் அண்ட் லைஃப் சூப்பரா இருக்கும்.
அம்மா சொல்றது தப்பா? ஐயோ இதெல்லாம் தப்பா? நீ
என்னடா போய்க்கு தெரியாத பையனை கிடக்குற இவெல்லாம் அங்கங்க செவுரு எகிரி குதிக்கிறாங்க, என்ன வேலை பண்றாங்க தெரியுமா?
வாங்கிக்கிறேன் சொத்து பூரா வாங்கிக்கிறேன், மச்சின்னு எல்லாம் ஊரில் கற்றுக்காதுங்க.
அவங்க குதிப்பாங்க, இதெல்லாம் தப்பா? நீ போங்க அண்ணி. நீங்க
நான் இப்படி வாடா, நான் ஒன்றும் சொல்லி கொடுக்கலையாக்கா, அங்கெல்லாம் பார்த்துட்டு தான் இங்கே வந்து கற்றுக்கு நான் ஆடுறேன்.
அதான் நீ சொல்கிறதா ஊரில் கற்றுக்கோங்க போ.
நான் சொல்லி கொடுக்குறேன், குழந்தைங்களுக்கு ஒன்றும் தெரியாது வேற.
ஆ ஆ தெரியாதுங்களா வந்து கற்றுக்கோங்க.
வரியா இல்லையா நீ போ, வா, டைம் ஆகுது எனக்கு.
என்னது வேற? அண்ணி நான் உனக்கு மகன் போல, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க?
அவன்
தப்பா
நீ என்ன அப்படி பயப்படுறியா?
தம்பி பொண்டாட்டி ஆள் தானே.
என்ன
என்ன தப்பாயிடும் பயப்படுறியா?
அது
ஐயோ நான் என்ன சொல்றேன், அப்படின்னு நம்ம சொந்த பந்தம் அண்ணன் வந்தா கூட சரி அண்ணி அண்ணின்னு கூப்பிடு. அப்படி யாரும் வரலன்னா மீனா வாடி போனதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்கடா உனக்கு.
போங்க நீ தப்பா நீ இதெல்லாம்.
செல்லங்க வா, வாடி தங்கம் வாடா.
ஏன் என்ன எங்க வாட?
இவன் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிட்டா
அண்ணி நான் சொல்றதை கேளு, இதெல்லாம் தப்பு. அண்ணாடே சொல்லுவான்னா
அந்த கூவுற குயிலும் சேவைய பார்த்து படிக்குது பாட்டு, நீங்க பதில் சொல்ல கேட்டு ஏ மாமா மயங்கிடலாமா ஏ மாமா.
ஏதோ கிறுக்கு பிடிச்சு போச்சு.
குவர குயிர் சேவலை படிக்குது பாட்டு, நான் பதில் சொல்ல கேட்டு, ஏ மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா,
அந்த கூற குயில சேலைய பார்த்து படிக்குது பாட்டு, நீங்க பதில் சொல்ல கேட்டு.
மயங்கிடலாமா.
மனசு ஒரு லாபத்தில பாடி பாடி
ஏ மனசு ஒரு ராகத்திலே தின பாடி பாடி மெல்ல தொடங்குது, ஏ மாமா
உன்னை தேடி தேடி தானே கிடக்கிறேன்.
ஏ வினோத்.
என் மாமா அச்சு வெள்ளம் பேச்சில அச்சு வெள்ளம், கிட்ட வரும் லட்சம் நீ ஓடாத நீர் நான் காணாத சேலையாரு
ஆஹா.
ஏ மாமா மயங்கிடலாம். கூற குயில் சேவலை பார்த்து படிக்குது பாட்டு, நான் பதில் சொல்ல கேட்டு, ஏ மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா,
நீ அருகே வரும் நேரத்தில உன் மேல காலே குளம் போடு என் மாமா. ஊர் உறங்கும் நடு சாமத்தில கண்மூடி மூடி தள்ளி போடுது. பத்தீரம்மா பேச்சில பத்தீரம்மா, நீ ஆளாத நாத்து ஆளோர
மயங்கிடலாமா, ஏ மாமா.
கூற குயில் சேவலை பார்த்து படுக்குது பாட்டு, நான் பதில் சொல்ல கேட்டு ஏ மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா.
என்னால பேயா நீங்க?
நான் கேக்குறேன், நீ ஆம்பளையால வேற எதுனாவா?
ஏன்னா
ஏன் என்ன எவ்வளவு நேரம் கூப்பிட்டுருப்பேன்?
அண்ணி இதெல்லாம் தப்பு இல்லையா?
ரொம்ப தப்புடா. நேரம் எங்க அண்ணனை கூப்பிட்டு பாரு, தான் நான் போயிருக்கலான்னு இருப்பாரு.
ஆமா, அவர் தான் கூட்டிட்டு போயா.
எங்க இடங்களா என்னடாடா, பின்னாடி அம்மா இடம் கிடக்குது. நல்லா ஒழுங்கா படு. வா, நீ வா.
அவன் நல்லா தான் பார்த்துட்டு உங்க கண்ணி அங்க போகுது. அண்ணி இதெல்லாம் தப்பு அண்ணி, சொல்றதை கேளுங்க அண்ணி.
ஏ தப்புலாம் இல்லடி தங்கம்.
இப்பேற்பட்ட ஆசைலாம் இருக்கக்கூடாது. நான் யாரு? உங்க மகன் போல.
அப்படி சொல்லாதடா.
ஆசை வளர்க்காதே, அதனால் வாடாதே, உள்ளம் தடுமாறி பாதை மாறும், பலவித ஆசையாளனே, பலவித சோகம் பாரடி, பலவித ஆசையாளனே, பலவித சோகம் பாரடி. ராமன் போட்ட கோட்டை கூட சீதை தாண்டி போனதும் உன் மானை பார்த்த ஆசையானதானே. ராமன் போட்ட கோட்டை கூட சீதை தாண்டி போனதும் உன் மானை பார்த்த ஆசையால தானே. இலங்கைய காரணமே ஜானகி மேல் தவம் தீராத பெண் ஆசை வாழ வைத்ததில்லை, அதிலே மனித மனது காரணம்.
ஆசை ஒரு போது வாழ வைத்ததில்லை.
ஆசை வளர்த்தார் ஞானப்பழம் கிடைக்காத காரணத்தால் முருகன் கூட ஆண்டியாக போக வச்சது பல ஆசை. ஞானப்பழம் கிடைக்காத காரணத்தால் முருகன் கூட ஆண்டியாக போக வச்சது பல ஆசையை. வரம் கொடுத்த சிவன் தலையில் கைய வைக்க பார்த்த புத்தன் பூர்வ காண்டனானே ஆசைதான். ஆசை ஒரு போதும் வாழ வைத்ததில்லை, அதிலே மனிதன் வணங்கி
ஆசை ஒரு போதும் வாழ வைத்ததில்லை.
யூதாசி இயேசுநாதரை காட்டி கொடுக்க வைத்தது 30 வெள்ளி காசு தந்த பண ஆசையன். சகுனி என்பவர் பகடையாடி பாண்டவரோ வனவாசம் வைத்த சூதாட்டம் ஆசைதான். ஆசை ஒரு போதும் வாழ வைத்ததில்லை, அதிலே மனிதன் வணங்கி சாபம்.
ஆசை ஒரு போதும் வாழ வைத்ததில்லை.
ஆசை வளர்த்தாது.
ஏன் இப்படி புடவை ஆகுறீங்க?
நான் அவங்களப்பா சரியா கட்டுறேன்.
இதெல்லாம் தப்பா. நீ அண்ணன் இந்த நேரத்துல பார்த்தாலும் தப்பா எடுத்து வரும். அண்ணே துணி கட்டுங்க.
ஐயோ ஐயோ, உங்க அண்ணன் அங்கிருந்து ஓடியாந்து அங்கிருந்து உங்க அண்ணன் வந்து இங்க கிரவுண்ட்ல பேட் பால் ஆட போறான்டா.
எங்க அண்ணனை பத்தி தெரியாது. எங்க அண்ணன் வீரம் என்ன தெரியுமா?
ஐயோ ஐயோ, நான் ஒன்னு உனக்கு தெரியுமா?
வசந்த சொல்லியே சாவடிப்பாரு எங்க அண்ணன்.
நீ என்ன கேக்குறிய? நான் ஒருத்தர் சொல்றது தெரியுமா? நீ கேக்கிட்ட தூத்துக்குடி கொத்தனார் தெரியுமா?
ஒரு கொத்தனாரா?
அப்புறம் என்னடா தெரியும்?
அது எங்க அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் சொல்லுவாரு. முருகண்ணா
ஏய் வாடா.
எங்க அண்ணே துணி ஆகாதீங்க அண்ணே.
யாரு?
ஐயோ துணி துணி கேட்டுங்க அண்ணே.
நான் அவுக்கல மாட்டேன்டி தங்கம்.
இதெல்லாம் தப்பா, நீ சொல்றதை கேளுங்க.
போடிய ஜக்கத்து வாடா.
இவள் சேலை என்னால் உருவ முடியவில்லை அண்ணா.
என்னது?
ஆமா, கடல் தண்ணியை இரண்டு கையால் ஏற்றம் போட்டு இறைத்தாலும் இறைத்து விடுவேன். இந்த மணலை கருவாக திரித்தாலும் திரித்து விடுவேன். அந்த வானத்தை பாயாக சுருட்டினால் சுருட்டி விடுவேன். ஆனால் இவள் சேலை என்னால் உருவ முடியவில்லை அண்ணா.
ஏன்பா
அது ரொம்ப சின்னதாகுது.
என்னடா? ஏய், ஒரு மகாராணியா நினைக்காம.
கையில கடல் தண்ணியே
ஐயோ, ஏய் காலையில
என்னங்க என் மேல காலை போடுறான்?
அப்ப காலை போடாத.
நான் எந்த குறைய சொல்ல வேண்டாம். டாபரு டாபரு.
நீ வாயில வந்த குறைய சொல்லுமா தேவடியா தேவடியா.
குட்டி,
ஆவா
எனக்கு யாரு இருக்கிறாங்க?
நான் இல்லையா?
என்னத்துக்கிற?
உதவி செய்.
நான் யாருக்கிட்ட என் குறைய நானே சொல்ல வேண்டும்? குட்டி கேமராக்காரன்
அதை கொஞ்சம் வலிச்சு விடாம்பா, வலிச்சு விடாம்பா.
நான் தெரியல பாரு. அதுல
பீரியா பாரு.
பேர் அதுல
ஆமா வாமா மாடு கூட அடிச்சுக்கினா இவ்வளோ. அது அடிச்சுனா அடிச்சுனா நீ ஜம்முன்னு நீ இதோட சம்பந்தம் கிடையாது.
மகாராணியா
இன்னைக்கு நான் எந்த நேரத்துல பிறந்தானடா குட்டி குட்டி.
காலையில 9 மணி 9 வாரம் 9 வருஷம் 9 ஆச்சு. எல்லாம் வாட்டி 9 வருதுமா? ஆமா.
நான் பிறந்த இடம் தான் சரியில்லைண்ணா.
ஆஸ்பத்திரி கலேஜா கஞ்சிமா குளுக்கோஸ் யாருமே பெருக்கலமா. ஞாயிற்றுக்கிழமை லீவுமா.
ஏன்டா பிறந்த ஹாஸ்பிட்டல் சொல்ற?
ஆமா அங்கதான் போட்டேன். ஞாயிற்றுக்கிழமை லீவு, யாரும் பெருக்கல.
அங்கதான் பிறந்தேன். ஆனா அதை அப்படி சொல்லினா பிறந்த இடம்னு நம்ம அம்மாவோட சொல்லுவாங்க.
அது கல்யாணம் ஆகி போறத சொல்லணும். நீ இசுக்குன்னு வந்தது அதெல்லாம் சொல்லக்கூடாது.
டேய் டேய் டேய், என்னடா நேத்தானா தொழில்
ஒன்னும் இல்லை வந்துச்சு. ஆயா
நீங்க பாம்புக்கு ரெண்டு கண்ணு என்ன பெத்த அம்மா.
அதுக்கு எத்தினி கண்ணு.
நீங்க பாம்புக்கு ரெண்டு கண்ணு, நான் பார்வதி பெத்த பொண்ணுடு.
வா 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 அம்மா.
நான் பார்க்க வர நேரத்தில,
அப்ப நான் ஓ
ஒதுங்கி நிற்கும் நேரத்திலே அப்படி
நீ வாஜாரு நான் அப்ப மறந்துடுறேன். நான் என்ன பண்ணுவேன்?
நான் பார்க்க வர நேரத்தில என்னை கொண்டு வந்த சீமான்ல நான் பாலில தூக்குறாங்க.
வா வா.
நீ பாலில
டேய் ஏந்திரா, உங்க அம்மா கூப்பிடுறாங்க போடா. போடா, கூப்பிடுறாங்க போடா.
நீ போறியாடா?
செல்போனுக்கு சார்ஜ் போட்டு போ.
ஆண்டி விட்டு போறியா?
வா, அவங்கள பாரு, உங்க மாமியார் மாதிரியே இல்லை.
எங்க என் வீட்டுக்காரனே பேசுறதுல மாமியார்
வா வா வா.
வீட்டுக்காரனே செத்துட்டான். இதுல மாமியா வேற வைக்கடா. அரக்கறியாடா, அரக்கறியா ரெண்டா மாமியார் ரெண்டு என்ன சொல்லுவேன்?
என்ன பண்றது? ஏதா இருக்கு அத்தான் நல்லா தான் இருக்கும்.
நீங்க தேளுக்கு ரெண்டு கண்ணு, நீங்க நான் தேளு பெத்த பொண்ணுடி அம்மா.
அம்மா அப்ப இந்திராணிக்கு பிறந்தீங்க?
ஆமா
அட பாங்களே, உங்க அம்மா பெரிய இந்திராணியா?
ஆமா தானடா.
ஐயோ ஐயோ ஐயோ.
அன்னைக்கு நான் தேடி வர்ற நேரத்தில என்னை கொண்டு வந்த சீமானு
அம்மா
தெருல சூப்பராக தெருவில் நிக்கிறேன்.
என்னத்துக்கு அழுதுங்கிறாங்க?
நான் எப்படி சொல்லுவேன் என் குறைய?
வாயில தான் சொல்லணா தேம்பி தேம்பி அழுதுங்கிற என்ன தான் இருந்துச்சு
நான் தேம்பி ஐதா கூட முக்கியம் இல்லையே.
அப்போ. எப்பா
என்னன்னே தெரியாது.
உருகி அழுகிறாய் என்று உரைக்கிறான்.
பாஜாருன்னு தெரியாத போச்சே.
மீனா, கண் கலங்கி கண்ணீர் வடிக்கிறாயே, உனக்கு நடந்த கொடுமை என்னமா?
என்னங்க? ஓயா சீமா, ஓயா.
ரொம்ப நேரம் பேசுவார், ரொம்ப நேரம் பேசுவார்.
எந்த சீமா?
எஸ்.
ஏ மைக் சீமா இல்லடா.
ஓ அப்பே யாரு?
சீமானா ஒரு கணவரை சீமான் என்று அழைக்கலாம்.
ஓ ஓ ஓ ஓ பேத்தி
மீனா, மீனா, துடிக்கிறாயே,
ஓ அத்தா,
எட்ட நில்றா. நீ வேற கிட்ட போய் நின்று அவன் மொத்தத்தை அவுத்துங்கிறா.
ஓ அத்தா தெய்வமே.
ஐயோ மொத்தம் அவுத்துங்கிறா. சீ சீ இந்த
என்னம்மா இது அலங்கோலம்?
என்ன தேடுவாங்க? என்ன மாத்தார சுத்திட்டியா?
முந்தானி காணுண்டா.
இந்த நாய்க்கு வால் ஊர் சின்ன வச்சுக்க அப்படிதான் தெரியும்.
காணுமே முந்தானி.
என்னது முந்தா யாரு போடனே தெரியலையா? சேத்தா நல்லா கலரி பாரு, எங்கன்னா கீதா பாரு பாரு பாரு.
ஏய், ஏய்.
வந்துச்சா வந்துச்சா மாட்டிக்கிச்சா முந்தானி?
மீனா,
என்னங்க சங்கர் எனக்கு என்னவா வேணும்?
மகனாக நினைக்கிறாயே என் தெய்வமே,
என்னடா பண்ற?
இல்ல சும்மா இது என்னத்துக்குதுன்னு பார்த்தேன்.
மானத்தை காப்பாத்தணும். வருது பாரு.
மாந்தியா?
ஆமா.
சரி சரி காப்பாத்து.
என்னங்க சங்கர் எனக்கு என்னவா வேணும்?
மகனாக நினைக்கிறாய். என்ன
நான் அப்படித்தான் நினைச்சேன். அவன் எப்படி நினைச்சான்?
ஏம்மா எது நினைச்சாலும் ஈரமாகுமா?
அப்படி இல்லை, அவன் என்ன மகனா நினைக்கிறான். சாரி, நான் அவனை மகனா நினைக்கிறேன்.
அப்படித்தானே வாழ்ந்து கொண்டு வருகிறோம்.
அவன் என்ன
பின்னாடி இருந்தடா.